அப்படி மூஞ்சி சோதி மாத்திக்கடா.
ம்.
சிவா, நீ பார்த்த என் இடுப்பை பார்த்த, அதை நான் பார்த்தேன்.
நான் இல்லைங்கிறேன்ல.
நீ பார்த்த.
அன்னைக்கு அப்படிதான் உன் ஃப்ரெண்டுக்கு வந்த லெட்டரை நான் பார்த்தேன்னு சொல்லி என்ன நீ அந்த சந்தேகப்படல. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டுக்கு வந்து கை உடைஞ்சதுனால நான் தான் எழுதுனது. அதுக்கப்புறம் சாரி கேட்கல நீ. எங்க அம்மாவுக்கு நான் ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது யார் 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 யாருன்னு கேட்கல. அது
எக்ஸாம். சிவா, நீ பண்றது சரியில்லை.
நான் என்ன பண்ணேன்?
நீ என் இடுப்பை பார்த்த,
வாட்?
நீ என் இடுப்பை பார்த்த,
இல்ல
நான் பார்த்தேன்.
நீ பாத்தியா? ஏன்
நீ வந்து நாலு நிமிஷம் கூட இல்லை, அது கூட நாற்பது அளவு பார்த்துட்டேன்.
அப்ப நாற்பது நிமிஷமா வந்து நான் நான் நாற்பதோட பார்த்தா பரவாயில்லையா?
நீ பார்த்த சிவா, நீ பார்த்த,
இல்லைங்கிறேன்ல. ஐயோ நான் பார்க்கல பார்க்கலங்கிறேன்.
நீ பார்த்த, நீ பார்த்த.
இருக்கலாம், நான் புக்கு திரட்டும் போது மேபி யதார்த்தமா பார்த்துருக்கலாம்.
நீ என் இடுப்பை தான் பார்த்த சிவா,
இல்லைங்கிறல்ல.
நீ என் இடுப்பை தான் பார்த்த
ஏ இல்லடி, லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்க, டென்ஷன் ஆக்கிட்டு.
சிவா.
கொஞ்ச நேரம் கோவப்படாத.
அப்படி மூஞ்சி சோதிக்க மூஞ்சி மாத்திக்கடா.
சிவா, நீ பார்த்த, என் இடுப்பை பார்த்த, அதை நான் பார்த்தேன்.
ஆ ஆ இல்லைங்கிறல்ல.
நீ பார்த்த, நீ வந்து ஒரு நிமிஷம் கூட ஆகும், அதுக்குள்ள நாற்பது தடவை பார்த்துட்டேன்.
அப்ப நாற்பது நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து நாற்பது தடவை பார்க்கலாமா? என்ன பேசிட்டு இருக்க நீ? நான் பார்க்கல.
நீ பார்த்த,
ஐயோ, எங்க ஆத்தா கெடேரி மேல சத்தியமா நான் பார்க்கல.
எங்க அப்பா குப்புசாமி மேல இருந்து பார்த்த.
இந்த மாதிரி வெறுப்பேத்துற மாதிரி பண்ணாத. நான் பார்க்கல பார்க்கல பார்க்கல.
நீ பார்த்த சிவா, நீ பார்த்த,
இல்ல இல்ல இல்ல
நீ என் இடுப்பை பார்த்த சிவா,
இல்ல. அன்னைக்கு அப்படிதான் உன் ஃப்ரெண்டுக்கு வந்த லெட்டர் நான் பார்த்தேன்னு சொல்லி என்ன நீ அந்த சந்தேகப்படல. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டுக்கு வந்து கை உடைஞ்சதுனால நான் தான் எழுதுனது. அதுக்கப்புறம் சாரி கேட்கல நீ. எங்க அம்மாவுக்கு நான் ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது யார் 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 யாருன்னு கேட்கல. அதுக்கப்புறம் எங்க அம்மான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் சைலண்ட் ஆகணும். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
நீ என் இடுப்பை பார்த்த சிவா,
இப்ப என்னடி சொல்ல வர?
நீ என் இடுப்பை பார்த்த சிவா. எது நடந்தாலும் நீ இடுப்பை பார்த்தாதான் உண்மை.
இப்ப என்னடி இப்போ? ஆமா பார்த்தேன். இப்ப நான் பார்த்ததுக்கு அப்படிங்கிறிய, ஸ்கிரீன்ல வந்து ரிலீஸ் ஆகும் போது தமிழ்நாடே பார்த்தது, அதுக்கு நீ என்ன நினைக்கிற? அது கோவப்பட்டியா? சும்மா பார்த்தேன் பார்த்தேன்னுட்டு வெறுப்பேத்திட்டு இருக்காத. நான் அந்த பக்கம் போய் படிக்கிறேன், நீ இந்த பக்கம் போய் படி போ.